அதாவது கையில் ஃபண்டு கிடையாதுங்க, கஜானா காலிங்க, ஏன் பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கல? இந்த அரசாங்கம் மிக கடுமையான நிதி நெருக்கடியில் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டின் தற்போதைய நிதிநிலை குறித்து ஒரு வெள்ளை அறிக்கையை அரசு வெளியிட வேண்டும். தனியார் பள்ளிகள்கிட்ட பணம் வாங்குவோம் அப்படின்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய ஸ்டேட்மெண்ட்டு? உங்கள் மேனிஃபெஸ்டோவில் சொன்னீங்களா? திமுக செயற்திட்டத்தில் அது இருக்கா? அப்போ சொல்லாதது எல்லாத்தையும் செய்கிறீங்கல்ல, மக்கள் விரோத அரசாக தானே இது மாதிரி இருக்குது. பள்ளிக்கல்வித்துறை திறமையின்மையால் நாசமாக போயிருக்குது. உயர்கல்வித்துறை வந்து ஊழலில் மூழ்கி முத்தெடுத்து கொண்டிருக்கிறது. Corruption to the core. இவர்கள் வல்லூர்கள். இந்த தனியார் பள்ளிகள் என்பவை வல்லூர்கள். இவர்கள் இவங்க ரத்தத்தை உறிஞ்சி, மக்களோட ரத்தத்தை உறிஞ்சி வயிறு வளர்க்கக்கூடியவர்கள். அவங்கள கொண்டு வந்து நீ சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி, அவங்களோட சிஎஸ்ஆர் ஃபண்டை நீ வந்து பிரைவேட் ஸ்கூல்ஸுக்கு கொண்டு வரேன்னா கண்டிப்பாக அது வந்து அரசு உள்நோக்கம் கொண்டது. முழுக்க முழுக்க மோடி அரசாரின் அரசின் பொருளா நாசகார பொருளாதார கொள்கைகளை புழக்கடை வழியாக சத்தமின்றி சந்தேகத்திற்கு இடம் தராமல் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது ஸ்டாலின் அரசு. மக்களை மூடர்களாக நினைத்து கொண்டு செய்யக்கூடிய ஒரு மோசடி திட்டம்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். என்ற நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திருமிகு மணி அவர்கள். வணக்கம் சார். அண்மையில் தனியார் பள்ளிகள் சங்க துவக்க விழா நடைபெற்றுச்சு. அதில் அமைச்சர் கலந்து கொண்டு பேசியிருந்தார். அதில் அவங்க கோரிக்கைகள் வைத்தாங்க. இவரும் சில வாக்குறுதிகள் பரிசீலனை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் மிக முக்கியமாக தனியார் பள்ளிகள் வந்து அரசு பள்ளிகளுடைய உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த உதவி பண்ணுறதா ஒரு விஷயம் பேசப்பட்டுச்சு. அதில் வந்து தத்தெடுக்கிறோங்கிற வார்த்தை பயன்படுத்தினாங்கன்னு ஊடகங்களில் வந்துச்சு. இல்லை அப்படின்னு அந்த சங்கத்தின் தரப்பும் அரசு தரப்பும் சொல்கிறாங்க. சிபிஎம் வந்து அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. நேற்று வந்து காங்கிரஸ் கட்சி சார்பாகவும் தனியார் முதலாளிகளை ஊக்குவிப்பதற்காக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது, தனியார் கல்விகள் நிலையங்களை ஊக்குவிக்கிறதுக்கு அரசு பண்ணக்கூடாது அப்படிங்கிற கண்டனங்கள் வருது. எப்படி பார்க்குறீங்க சார்?
ஆம், இந்த முடிவு வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு முடிவு. அரசு பள்ளிகள் ஐநூறு பள்ளிகளை மேம்படுத்துறதுக்கு தனியார் பள்ளிகளிடமிருந்து நிதி உதவி வாங்கப்படும், அவை தத்தெடுக்கப்படும் என்ற தொனியில் தான் அமைச்சர் பேசியிருக்கார். அங்கே அந்த மாநாட்டில் பேசியிருக்கார். அதன் பிறகு எதிர்ப்பு கிளம்பியவுடன் குறிப்பாக சிபிஎம் பாலகிருஷ்ணன் எதிர்ப்பு தெரிவித்தார். அப்புறம் பொதுக்கல்விக்கான மேடை அவர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு தெரிவித்தார். காங்கிரஸ் கட்சி தெரிவித்திருக்கிறது. இது வந்து மெல்ல மெல்ல தனியார் மயமாக்கக்கூடிய நடவடிக்கை என்று பேசப்பட்டது. அதிர்ஷ்ட இது லக்கில இது ஆச்சரியப்படத்தக்கவில்லை. Annamalai யும் பேசியிருந்தார். அதாவது அவர் ஒரு வேலிட் பாயிண்ட் Annamalai ரைஸ் பண்ணியிருந்தார். நீங்கள் ஆண்டுதோறும் கல்விக்கான பட்ஜெட் வந்து நாற்பத்தி நாலாயிரம் கோடி வந்து அலாட் பண்ணுறீங்க. அதில் பத்தாயிரம் க பள்ளிக்கூடங்களை ஆண்டுதோறும் வந்து ஃபிசிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மேம்படுத்துறதுக்கு கட்டு கல்வி கட்டமைப்பை கட்டிடம் பராமரிப்புக்காக நாங்கள் வந்து செலவு செய்வோம்னு சொல்கிறீங்க. அப்படி இருக்கும்போது இதற்கான அவசியம் என்ன வந்ததுன்னு அவர் அவரும் கேட்டிருந்தார். கரெக்டாக தான் கேட்டிருந்தார். இது எதிர்ப்பு வந்த உடனேயே அந்த சங்கத்தோட துவக்க விழா, அந்த சங்கம் நடத்தினது யாருன்னா நம்முடைய பிடி Arasakumar. அவர் முதல்ல Bjp யில் இருந்தார், அப்புறம் திமுகவில் இருக்கார். இப்போ தனியார் பள்ளிகளுடைய அந்த க நர்சரி பள்ளிகளுடைய கூட்டமைப்பின் தலைவர் அவர். அவர் வந்து இல்லை இல்லை அந்த மாதிரி தனியார் மயமாக்குறது எதுவும் கிடையாது, இது நாங்கள் சிஎஸ்ஆர் ஃபண்டுலேருந்து தான் வரப்போகிறோம் அப்படின்னு சொன்னார். சிஎஸ்ஆர் ஃபண்டுலேருந்து வரோன்னா அதுக்கு கார்ப்பரேட் கம்பெனிஸ் எவ்வளோ இருக்குது? See, there are no free lunches in this world.
இலவசம் எதுவுமே கிடையாது. ஒரு நிறுவனத்துக்கிட்டேருந்து, இப்போ டிவிஎஸ் கிட்டேருந்து, காக்னிசன்ட் கிட்டேருந்து, அல்லது வந்து ப பேரியன் கோலேருந்து நீ வந்து பத்து லட்ச ரூபாய் வாங்கி ஒரு பள்ளிக்கூடத்தை மேம்படுத்துறதுக்கும், ஒரு பத்மா சேஷாதிரியிலேருந்து வாங்கி ஒரு பக்கத்தில் இருக்க ஒரு கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தை மேம்படுத்துறதுக்குமான வித்தியாசம் இருக்குது. இவர்கள் வல்லூர்கள். இந்த தனியார் பள்ளிகள் என்பவை வல்லூர்கள். இவர்கள் இவங்க ரத்தத்தை உறிஞ்சி, மக்களோட ரத்தத்தை உறிஞ்சி வயிறு வளர்க்கக்கூடியவர்கள். கல்வியை கொடுக்குறாங்க மறுக்கல, தரமான கல்வி தரக்கூடிய தனியார் கல்வி நிறுவனங்கள் நிரம்பவே இருக்குது, மறுக்கல. ஆனால் அவங்கள கொண்டு வந்து நீ சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி, அவங்களோட சிஎஸ்ஆர் ஃபண்டை நீ வந்து ப்ரைவேட் ஸ்கூல்ஸுக்கு கொண்டு வரேன்னா கண்டிப்பாக அது வந்து அரசு உள்நோக்கம் கொண்டது. மெல்ல மெல்ல புறக்கடை புழக்கடை வழியாக எப்படி வந்து பேருந்துகளை தனியார் மயமாக்கக்கூடிய வேலையை திமுக அரசு செய்கிறதோ, அதே போல் அரசு ப பள்ளிகளை தாரவாக்கக்கூடிய, தனியாருக்கு தாரவாக்கக்கூடிய வேலையை தான் இந்த திட்டம் மூலமாக அவர்கள் செயல்படுத்த துடிக்கிறார்கள். அதாவது இந்த மூணரை ஆண்டு கால நாலு வருஷம் முடிய போகுது திமுக ஆட்சியில். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, விஷமத்தனமாக தனியார் மயமாக்கத்தை யாருமே எதிர்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப நைச்சியமாக, அதாவது வந்து ரொம்ப ரகசியமாக உள்ளே கொண்டு வந்து புகுத்துறது. அது அதுக்கு நிறையா உதாரணங்களை சொல்லலாம். போக்குவரத்து கழகங்கள் ஒரு உதாரணம், சத்துணவு திட்டத்தை தூக்கி கொடுத்த கொடுத்தது, சுகாதாரத்துறையை தனியாருக்கு இது பண்ணது, டாஸ்மாக், ஆமாம், இது டாஸ்மாகில் அதே மாதிரி
இதில் இருக்கு சத்துணவு திட்டம் இருக்குது, சுகாதாரத்துறையிலேயே வந்து கொண்டு வந்துட்டாங்க. டாஸ்மாக்ஸ் போய்கிட்டு இருக்கு. டாஸ்மாக்கில் வந்து எஃப்எல் டூ லைசன்ஸுங்கிற பேரில் கடையை க்ளோஸ் பண்ணிட்டு எஃப்எல் டூ லைசன்ஸாக ப்ரைவேட்டுக்கு கொடுத்துட்றாங்க.
கடையை ப்ரைவேட்டை கொடுத்தது. அதே மாதிரி இன்றைக்கி எங்கே வந்து நிற்குதுன்னா சுடுகாடை தனியார் மயமாக்குனது. உலகத்தில் எங்கேயாவது நடக்குமா? சென்னை மாநகரத்தில் சுடுகாடை தனியார் மயமாக்குறது, கால்பந்தாட்ட மைதானத்தை ஆக்கும்னு சொல்லி அப்புறம் எதிர்ப்பு கிளம்பணும்னு அமைதியாகுது.
சிபிஎம் போராட்டத்துக்கு பிறகு
ஆமாம், அதன் பிறகு இன்னைக்கு வந்து பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டாங்க. அதாவது முழுக்க முழுக்க மோடி அரசாரின் அரசின் பொருளா நாசகார பொருளாதார கொள்கைகளை புழக்கடை வழியாக சத்தமின்றி சந்தேகத்திற்கு இடம் தராமல் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது ஸ்டாலின் அரசு. அதனுடைய ஒரு அங்கம் தான் இந்த ஐநூறு பள்ளிகளை வந்து தரம் மேம்படுத்த தனியார் பள்ளிகளோட நிதி உதவியை கோருவது என்பது. இது ரொம்ப ரொம்ப அதாவது மக்களை மூடர்களாக நினைத்து கொண்டு செய்யக்கூடிய ஒரு மோசடி திட்டம். கேட்டால் சிஎஸ்ஆர் ஃபண்டுன்னு கதை அழகுறாங்க. சிஎஸ்ஆர் ஃபண்டுக்கு வந்து பிரைவேட் ஸ்கூல்ஸ் எப்படி வந்து உனக்கு கொடுப்பான்? முதல்ல பிரைவேட் ஸ்கூல் சிஎஸ்ஆர் ஃபண்டு வச்சுருக்காங்களான்னு தெரியாது எனக்கு தெரிஞ்சு.
கார்பரேட்டுக்கு இல்லை, கார்பரேட்டுக்கு தான் சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸ் இருக்குது. சிஎஸ்ஆருங்கிறது வந்து அவங்களுடைய லாபத்தில் கார்பரேட்டில்
Corporate social responsibility private company private schools வந்து எனக்கு தெரிஞ்சு to my knowledge subject to correction, private ஸ்கூல்ஸ்க்கு CSR கிடையாது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா சொல்லுவாங்கன்னா இது கார்பரேட் என்டைட்டி கிடையாது, சர்வீஸ் செக்டார்னு. அப்போ ஒரு ப்ரைவேட் ஸ்கூலுக்கு சிஎஸ்ஆர் ஃபண்டு எங்கேருந்து வருது? அப்படியே இருந்தாலும் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலோட சிஎஸ்ஆர் ஃபண்டை அரசு பள்ளியை மேம்படுத்த கொண்டு வருதுன்றது அரசியல் உள்நோக்கம் கொண்டது.
இல்லை. இந்த இடத்துல இன்னொரு கேள்வி முன்வைக்கப்படுது. என்ன அப்படின்னா, ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் ஸ்கூல்ஸுக்கு முதல்ல வந்து சிஎஸ்ஆர் ஃபண்டே கிடையாது. ஏன்னா சிஎஸ்ஆருங்கிறது எங்கே வரும்னா, ஒருத்தர் லாபம் சம்பாதிக்கும் பொழுது அந்த இடத்துல இருந்து வரும், அதுதான் வரும்.
அதைத்தான் நான் சொல்றேன், கார்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அது. ஆமாம்,
இங்கே நீங்கள் லாபம் சம்பாதிக்கிறீங்கன்னா கல்வி வந்து சர்வீஸ் செக்டர், அதில் லாபம் பார்க்கக்கூடாதுங்கிறது கான்ஸ்டியூஷனில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை மீறி நீங்கள் பண்ணுறீங்க. அப்போது இங்கே ஃபீஸ் டிராஃப்டிங் கமிட்டின்னு ஒன்று போட்டிருக்காங்க. இவ்வளோதான் ஃபீஸ் வாங்கணும்னு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும் பொழுது இங்கே நடுத்தர வர்க்க பெற்றோரை சுரண்டி அதில் லாபம் பார்த்து அதில் ஒரு பங்கு நான் அரசாங்கத்துக்கும் கொடுக்குறேன் அப்படிங்கிறது அப்போ தப்புல அரசா உடந்தையாக்குறதா?
அதுவும் ஒரு பார்வை. ஏன்னா இது வணிக நோக்கத்தோடு நடத்தப்படக்கூடிய தனியார் பள்ளிகள். முதல்ல அவங்களுக்கு சிஎஸ்ஆர் ஃபண்டே கிடையாது. அவங்க அரசு பள்ளிகளுக்கு தாரை வாக்குறாங்கன்னா சும்மா ஒன்றும் வாக்க மாட்டாங்க. என் ரிட்டர்ன் அவன் என்ன எதிர்பார்ப்பான்? இலவசம்னு இந்த வாழ்க்கையில் எதுவுமே கிடையாதுங்க. சிஎஸ்ஆர் ஃபண்டுன்றது வேற, அரசு தனியார் பள்ளிகள் அரசு பள்ளிகளுக்கு செலவு செய்யறதுன்றது வேற. இது மல்ல மல்ல தனியார் மயமாக்கக்கூடிய ஒரு வேலை. அதாவது கையில் ஃபண்டு கிடையாதுங்க, கஜானா காலிங்க. ஏன் பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கல? இந்த அரசாங்கம் மிக கடுமையான நிதி நெருக்கடியில் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டின் தற்போதைய நிதிநிலை குறித்து ஒரு வெள்ளை அறிக்கையை அரசு வெளியிட வேண்டும். இந்த கோரிக்கையை முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் எதிர்க்கட்சிகள் அரசுக்கு வைக்க வேண்டும். ஏன்னா பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்காதது ஒரு பேட் ஓமன், அது ஒரு அபாய எச்சரிக்கை, சிகப்பு விளக்கு எரியுது. ஒரு கடுமையான நெருக்கடியில் தமிழக அரசு நிதி நிலைமை இருக்கிறது என்பதற்கு சரியான உதாரணம் பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்காது. ஆகவே நிதி நிலைமை பற்றி அறிந்து கொள்ள வேண்டிய உரிமை மக்களுக்கும் எதிர்க்கட்சிகளும் இருக்கு. ஆகவே தமிழ்நாடு அரசு தற்போதைய நிதிநிலை குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று வெளியிட வேண்டும். இந்த கோரிக்கையை வெளியிட வேண்டும் என்ற கோரிக்கையை அதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் வலுவுடன் குரல் எழுப்ப வேண்டும் என்பதுதான் விவரம் அறிந்தவர்களின் கோரிக்கையாக இருக்கிறது.
பட் இதில் வந்து ஸ்கூல்ஸை கொடுக்கறதன் மூலமாக இப்போ வந்து அது நியூ என்இபியோட ஒரு பார்ட் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சிபிஎம் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நாங்கள் NEP அப்போஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிற Dmk கவர்மெண்ட் அதில் இருக்க ஒரு ஃபேக்டரை மட்டும் எடுத்து அதை இன்டைரக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது பார்ட் பை பார்ட்டாக வந்து என்இபியை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்கன்னு எடுத்துக்கலாமா
அப்படிதான் எடுத்துக்கணும். NEP விஷயத்துல இவங்க ஏற்கனவே என்னெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது ஜவஹர் நேசன் போன்றவர்களுடைய பேட்டிகள் மூலமாக ஏற்கனவே வெளியில் வந்திருக்கிறது. மத்திய அரசாங்கத்துடைய புதிய கல்விக் கொள்கையை சத்தமின்றி அமைதியாக என்இபியை இங்கே அமல்படுத்தி கொண்டிருக்கிறது ஸ்டாலின் அரசு என்பதுதான் விவரம் அறிந்தவர்களின் கருத்தாக இருக்கிறது. அதை மேலும் வலுப்படுத்தக்கூடிய விதத்தில் தான் இந்த சம்பவங்கள் இருக்கின்றன. ஆகவே இந்த விஷயத்துல வந்து நீங்கள் சொன்னது போல சிபிஎம் சொன்ன அந்த கருத்து நூறு சதவீதம் கரெக்ட்.
சொல்லியிருந்தாங்க.
சத்தமின்றி என்இபியை ஸ்டாலின் அரசு தமிழ்நாட்டில் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறது என்று சிபிஎம் பொதுச் செயலாளர் பாலகிருஷ்ணன் சொன்னது நூற்றுக்கு நூறு சரி என்பதுதான் என்னுடைய கருத்து.
இன்னொன்று, உங்கள் ஆட்சிக்கு வந்த புதுசில் ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசின்னு நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வரைக்கும் அந்த கமிட்டி போட்டாங்க, அதுக்கான பாலிசி வெளியே வரல. அதை தாண்டி வந்து அந்த துவக்க விழாவிலேயே வந்து அவ்வளோ தீர்மானங்கள் போகிறாங்க. அதில் மிக முக்கியமாக ஒரு விஷயம் வந்து அவங்க நன்றி தெரிவிக்கிறதுன்னு சொல்கிறாங்கன்னா, ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் ரிசல்ட்டு கொடுத்த ஸ்கூல்ஸுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து அப்ரிசியேஷன் பண்ணணும், சர்டிஃபிகேட்ஸ் கொடுக்கணும்னு சொன்னால் அதை கல்வியாண்டர் இது பண்ணி டெபுட்டி சிஎம் கையால் எங்களுக்கு கொடுக்க வச்சுருக்கீங்க, இது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஹானர் அப்படிங்கிறாங்க. ஸோ ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் வந்து ரிசல்ட்டு கொடுப்பதை நீங்கள் கவர்மெண்ட் என்கரேஜ் பண்ணுது அப்படின்னா இன்டைரக்டாக கவர்மெண்ட் ஸ்கூல்ஸோடைய ஸ்டூடெண்ட்ஸை ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் நோக்கி அனுப்புறதுக்கான இன்னொரு திட்டமாக கூட இருக்கும்ல.
இருக்கலாம். இதில் என்னன்னா, இப்போ இருக்கலாம், அதுக்கெல்லாம் எல்லா விதமான வாய்ப்புகளுமே இருக்கின்றன. கல்வி விஷயத்தில் இவங்க நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காங்கன்றது உண்மை, வெளியில் தெரியல. NEP உட்பட பல விஷயங்களை கேட்டால் வந்து ஃபண்டு இல்லைன்னு அவங்க கை விரிக்கிறாங்க, எங்களை வந்து பட்டினி போடுறாங்க, தமிழகத்தின் கல்வி கட்டமைப்பு மிக மோசமாக பாதிக்கப்படும், என்இபியில் நம்ம ஏற்றுக்கலாம்லாம் சொல்கிறாங்க. But if there is a will there is a way. இவங்க அதை வந்து சால்ஜாப்பு சொல்லி அதை தள்ளி போடுறாங்க. அதாவது வந்து NEPயை முழுவதுமாக இவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய காலம் விரைவில் வரும். ஒருவேளை இருபத்தாறில் திமுக ஜெயிச்சதுன்னா அதன் பிறகு வரக்கூடிய அரசு திமுக அரசு கண்டிப்பாக NEP உட்பட பல விஷயங்களில் மோடி அரசுடன் காம்ப்ரமைஸ் செய்து கொள்ளும் என்று தான் நான் கருதுகிறேன்.
என்இபியில் இருக்க நல்ல விஷயங்களை நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு இவங்க தான் சொல்கிறாங்க. ஏற்கனவே வந்து காலை சிற்றுண்டி திட்டம் அது என்இபியில் சொல்லப்பட்டது தான். பட் ஃபண்ட்ஸ் இல்லைன்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் அதை வந்து ஸ்கிராப் பண்ணிட்டாங்க. இங்கே அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க, நல்ல விஷயம் தான். பிஎம்ஸ்ரீ ஸ்கூல்ஸுக்கு வந்து நாங்கள் சைன் போடுறோம் அப்படின்னு சொல்லி சீஃப் செக்ரட்டரி கடிதம் எழுதிட்டு அதுக்கு பிறகு வந்து அந்த கடிதத்தை வந்து அவங்களே ம மதிக்காமல் கையெழுத்து போட ஏற்றுக்க மாட்டோம்னு சொன்னாங்க. இப்போ அங்கே ரெண்டாயிரம் கோடி வந்து ஃபண்ட்ஸ் நிப்பாட்டப்பட்டிருக்கு. ஸோ இவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து கான்ட்ரடிக்டியாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு ஃபண்ட்ஸ் வரல அப்படிங்கிறத வந்து காரணம் காட்டி டெசிஷன்ஸை பேக் அண்ட் ஃபோர்த் மாற்றிக்கிறது எப்படி சரியாக இருக்கும்?
தவறு தான். இப்போ என்ன பிரச்சனைன்னு நமக்கு தெரியல. நிச்சயமாக மத்திய சர்க்கார் வந்து பண விஷயத்தில் தமிழ்நாட்டுக்கு மோசடி செய்துன்றது உண்மை, நான் அதை மறுக்கல. ஆனால் நாளும் பொழுதும் இவர்கள் பேசி கொண்டிருக்கிற அளவுக்கு நிலைமை மோசமானா அதுக்கு தெரியல. ஏன்னா வண்டி ஓடுதில்லை உனக்கு. அதனால தான் என்ன சொல்கிறாங்க, இப்போ நீ வந்து உங்கள் ஃபைனான்ஸ் பற்றி நீ ஒயிட் பேப்பர் கொடு, என்ன கண்டிஷனில் உங்கள் ஃபைனான்சஸ் இருக்குது. ஏன்னா ஒரு பரவலான கருத்து, விவரம் அறிந்தவர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய கருத்து, தமிழ்நாடு அரசான அரசு கஜானா காலி, ஹெட்டிங் ஃபார் பேங்க்ரப்சின்றாங்க. பல மாநிலங்களும் அப்படி தான் இருக்குது, தமிழ்நாடு மட்டும் இல்லை. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறதால தமிழ்நாட்டை பற்றி மட்டும் தான் பேச முடியும், மற்ற மாநிலங்களை பற்றி பேச முடியாது. ஏழு லட்சத்துக்கு மேலே கடன் உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட எட்டு லட்சத்தை நெருங்க போகுது. இப்போ இந்த பின்புலத்தில் பார்க்கும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக மாநில அரசின் நிதிநிலை குறித்த ஒரு ஒயிட் பேப்பர் தேவைப்படுகிறது என்று தான் நான் கருதுகிறேன். எல்லாத்துக்கும் மோடி அரசையும் Bjp யும் ஒன்றிய அரசையும் குறை சொல்லிட்டு நீங்கள் இங்கே வண்டியை ஓட்ட முடியாது. அப்போ நீங்கள் எதுக்குன்ற கேள்வி வரும், அவனே ஆண்டுட்டு போகலாமே.
இதில் அண்மையில் இன்னொரு ஒரு பிரச்சனையும் வந்துச்சு. என்ன அப்படின்னா, ஸ்கூல்ஸில் இன்டர்நெட் பில்லு பே பண்ண முடியல, இன்டர்நெட் கனெக்ஷன்ஸை கட் பண்ணுவாங்கன்னு சொன்ன பிறகு இவங்க வந்து அந்த ஃபண்ட்ஸை ரிலீஸ் பண்ணுறாங்க. ஒன்றரை கோடி ரூபாய் இரண்டு கோடி ரூபாய் கூட ஃபண்ட்ஸ் இல்லாத இடத்துல ஒரு ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்குது அப்படிங்கிற நிலைமையை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் எப்படி இருந்துச்சு? இன்னொரு பக்கம் சென்ட்ரல் கவர்மெண்ட் இப்போ வந்து ட்ராப் அவுட்ஸ்க்கு சொல்லும்போது தமிழ்நாட்டில் ட்ராப் அவுட்ஸ் இல்லைன்னு சொல்கிறத இவங்க அக்ரி பண்ணி அதை கிரெடிட்டாக எடுத்துக்கிறாங்க. அவங்க ஒரு கிரிட்டிசிசம் வச்சாலோ இல்லை வேறு ஏதோ வச்சா மட்டும் இல்லை அது உங்களால் தான் பிரச்சனை அப்படின்னு டைவர்ட் பண்ணுறாங்க. ஒன்றரை கோடி ரூபா இரண்டு கோடி ரூபா கூட ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் காசு இல்லையா?
துரதிருஷ்டவசமாக இல்லை.
பணம் இல்லை. ஏன்னா இது இந்தியா பூரா இருக்க சுச்சுவேஷன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் ராகு ராஜீவ்காந்தி பிரைம் மினிஸ்டராக இருக்கும்போது ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தார், ஆப்ரேஷன் பிளாக் போர்டுன்னு. ஓராசிரியர் பள்ளிகள் இந்தியாவில் நிறையா இருக்குது, கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள். ஒரு ஆசிரியர் தான் இருப்பார், மரத்தடி கிளாஸ் நடக்கும். அங்கே பிளாக் போர்டு கூட இல்லாமல் இருந்தது. அதுதான் ராகுல் ராஜீவ்காந்தி கொண்டு வந்து ஆப்ரேஷன் பிளாக் போர்டு. அதன் பிறகு கல்விக்காக எத்தனையோ கமிட்டிஸ் வந்தது. கல்வி வந்துங்க முதல்ல மாநில பட்டியலுங்க. அது இந்திரா காந்தி காலத்தில் மத்திய பட்டியலுக்கு போச்சு. அப்போ தாராவாத்தது தீ திமுகவும் கருணாநிதியும் தான் தாராவாத்தாங்க. அதன் பிறகு திரும்ப கொண்டு வரதுக்கான எந்த முயற்சியும் முறையாக அவங்க எடுக்கவே இல்லை. எடுத்த மாதிரி நாடகத்தை ஆடுவாங்க. இந்த சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து இந்த பிரச்சனை வந்திருக்குது. மிக கடுமையான நிதி நெருக்கடியில் நம்முடைய அரசும் கல்வித்துறையும் இருக்கின்றன. அதனால தான் நான் சொல்கிறேன், நீ வந்து ஒயிட் பேப்பர் வெளியிடு. ஏங்க பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்காது சீரியஸ் டெவலப்மெண்ட்டுங்க. அது வேணுமா வேணாமா அது வேறு விஷயம். கொடுக்கறதுக்கு உன்னால் முடியாததுக்கு நீ சொல்கிற காரணம் நிதிநிலை சரியில்லைன்ற. நிதிநிலை சரியில்லைன்னா நீ எப்படி சரிப்படுத்த போகிற அதை சொல்லு. உங்கள்கிட்ட என்ன வருமானத்துக்கு வழி இருக்குது? நீ சொல்கிற எல்லா பதிலும் திவால் ஆகிக்கிட்டு இருக்குன்றதுக்கான மறைமுகமாக மறைமுகமான ஒப்புதல் வாக்குமூலம்.
கேட்டால் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்ட்ஸ் கொடு கேட்டால் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்ட்ஸ் கொடுக்க மாட்டேங்குது, அதனால தான் செக் பண்ணுறாங்க.
ஏங்க எல்லாத்துக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கலாம் கொடுக்கலாம் ராஜினாமா பண்ணிட்டு போவாங்க. எதுக்கு வந்து நீங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டே குறை சொல்லிட்டு இருக்கீங்க? எல்லாத்துக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை குறை சொல், எல்லா மாநிலத்துக்கும் இதான் நிலைமை.
இன்ஃபேக்ட் இவங்க சொல்கிற விஷயங்கள் வந்து ஏடிஎம்கே பீரியட்லேயும் இருந்துச்சு. ஸ்காலர்ஷிப்ஸ் கொடுக்கறதுல வந்து ஜெயலலிதா இருக்கும்போது நடந்துச்சு, எடப்பாடி இருக்கும்போது நடந்துச்சு, இவங்க பீரியட்லையும் நடந்துச்சு.
எஸ், ஆமாம்
எடப்பாடி ஜெயலலிதா இருக்கும்பொழுது அவங்க ஸ்டேட் ஃபண்ட்ஸ் அலோகேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரீஇம்பர்ஸ்மெண்ட் பண்ணாங்க. எடப்பாடி பீரியடில் ரீஇம்பர்ஸ்மெண்ட் பண்ண முடியாது, வந்தக்கப்புறம் கொடுக்குறோம் நாங்கள்.
ஆமாம் ஆமாம்,
இப்போ வந்து நீ எனக்கு கொடுத்துரு, நான் டேரெக்டாக அக்கௌண்ட்டுக்கு போகிறேன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அப்ரோச் மாதிரி இருக்குது. அது மொத்தம் ஆன் the core வந்து இஷ்யூ அதான், கொடுக்க மாட்டேங்கிறது எல்லா கவர்மெண்ட்டுக்கும் நடந்துக்கிட்டு இருக்குது.
எஸ் எஸ்
அது அப்ரோச் வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு தான் எடுத்துக்க முடியும்.
எஸ், உண்மைதான். ஆனால் நீங்கள் பெரிய பெரிய பேச்செல்லாம் பேசுனீங்கல்ல. இன்னொன்றுங்க, தனியார் பள்ளி ஆசிரியர் சங்க தலைவராக இருக்கவர் திமுகவை சார்ந்தவர். மாநில கல்வி அமைச்சரை வச்சுக்கிட்டு ஐநூறு பள்ளிகளுக்கு வந்து அரசு பள்ளிகளுக்கு தனியார் பள்ளிகள்கிட்ட பணம் வாங்குவோம் அப்படின்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய ஸ்டேட்மெண்ட்டு? உங்கள் மேனிஃபெஸ்டோவில் அது சொன்னீங்களா? திமுக செயற்திட்டத்தில் அது இருக்கா? அப்போ சொல்லாதது எல்லாத்தையும் செய்கிறீங்கல்ல. மக்கள் விரோத அரசாக தானே இது மாதிரி இருக்குது.
சொன்ன விஷயங்களை பார்க்கும்போது பள்ளிக்கல்வித்துறையில் வந்து சானிட்டரி நாப்கின் கொடுக்கறது ஒரு ஸ்கீம் ஏற்கனவே இருந்துட்டு இருந்துச்சு. அதுக்கான இம்ப்ளிமெண்டேஷன் இன்னும் ப்ராப்பராக இருக்குன்னாங்க. பட் இந்த சிஏஜி ரிப்போர்ட்டில் டிசம்பர் டென்த் வந்து அசம்பிளி டேபிள் பண்ண சிஏஜி ரிப்போர்ட்டில் அலோகேட் பண்ண பண்ண ஃபண்ட்ஸை வந்து இவங்க வந்து யூஸ் பண்ணல, யூட்டிலைஸ் பண்ணல. ஏன்னு கேட்டால் கொரோனா லாக்டவுன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல கொரோனா லாக்டவுனால எங்களுக்கு ரா மெட்டீரியல்ஸ் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறாங்க. இதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது, சிஏஜி ரிப்போர்ட்டில் இருக்குது. அடுத்தபடியாக வந்து இவங்க வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்து கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ஸ்க்கு வந்து ரிசர்வேஷன் கொடுப்போம் நாங்கள், அதுவும் நடக்கலை. ஸோ எதுவுமே வந்து இவங்க சொன்ன விஷயங்கள் வேறையா இருக்குது அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல.
ஆமாம், அதுதான் சொல்கிறேன் நான். நிறைவேற்றவே முடியாது என்று நன்றாக தெரிந்தும் அள்ளி வீசிய வாக்குறுதிகள் எதில்? மேனிஃபெஸ்டோவில். அதோட பலனை தான் இன்றைக்கி அனுபவிக்கிறாங்க. கல்வி கடன் ரத்துன்னு சொல்லிட்டு நீங்கள் எத்தனை ஆயிரக்கணக்கான இளைஞர்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கினீங்க. இன்றைக்கி அவன் சபிக்கிறான் அவங்கள. மூணு தலைமுறையாக நான் திமுக போடுறது கிடையாது, அண்ணா திமுக காங்கிரஸ் தான் போட்டிருக்காங்க. ஆனால் இந்த தடவை ஸ்டாலின் அவர்கள் வந்த பிறகு, கருணாநிதி மறைவுக்கு பிறகு நல்லது செய்வார் என்று நம்பினோம். இதே வார்த்தையை சொன்னார் ஒருத்தர், லயோலா காலேஜில் தினக்கூலியாக இருக்கக்கூடியவர். அவருடைய மகன் பேங்க்கில் பணம் வாங்கிட்டு படிக்க வாங்கிட்டு ஒருத்தன் கட்ட ஆரம்பிச்சான், ரெண்டாவது பையனுக்கு கஷ்டம் முடியல. அந்த பையன் தள்ளு வண்டியில் வண்டியை வச்சு தள்ளி இருக்கான், வேலையும் கிடைக்காம.
இன்னொன்று ஃபினான்ஷியல் டெசிஷன் அப்படிங்கிறத தாண்டி பாலிசி வைஸாகவே வந்து அந்த மாநாட்டில் அந்த விழாவில் வந்து சில விஷயங்கள் கேட்குறாங்க. அதுவும் அரசு வந்து அமைதியாக இருக்குது. என்ன அப்படின்னா ஸ்பெஷல் கிளாஸஸ் நடத்தக்கூடாது அப்படிங்கிறது வந்து கவர்மெண்ட்டுடைய பாலிசி. நீங்கள் லீவ் நாளில் வைக்கக்கூடாது, ஸ்பெஷல் கோச்சிங்ஸ் கொடுக்கக்கூடாது அப்படிங்கும்போது வெறுமனே டீ பேரண்ட்ஸுடைய பர்மிஷன் லெட்டர் இருந்தால் போதும், நாங்கள் கிளாஸஸ் நடத்திக்குவோம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க. அவங்களுக்கு பாதுகாப்புக்கு தனியாக ஒரு விஷயம் வேணும்னு கேட்குறாங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லாட்டி நர்சரி ஸ்கூலை வந்து அதுக்கு அடுத்த கிரேடுக்கு நீங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ பாலிசி வைஸாகவே வந்து அவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த கவர்மெண்ட்டுக்கிட்ட லிவரேஜ் எதிர்பார்க்குறாங்கிறதையும் எப்படி புரிஞ்சுக்கிறது?
கல்வித்துறை தானே பொறுத்தது.
ஆ அந்த அந்த துவக்க விழா நடந்தது தான்.
அதுதான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இவ்வளோ நாளாக டெவலப் ஆகலை. சி கா Annamalai கேட்குற ஒரு கேள்வி நியாயமானது. நாற்பத்தஞ்சாயிரம் கோடிக்கு நீ வந்து கல்வித்துறையில் கல்வி பட்ஜெட்டுக்கு ஒதுக்குற, பத்தாயிரம் பள்ளிக்கூடங்களை தரம் உயர்த்துவோம்னு சொல்கிறீங்க பில்டிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை. அப்புறம் இப்போ வந்து தனியாருக்கு ஐநூறு பள்ளிகளை வந்து கோத்து விட்றீங்கன்னா அப்போ என்ன நடக்குது இந்த கவர்மெண்ட்டில்? கல்வித்துறை மிக மோசமாக இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. It's in shambles. பள்ளி கல்வித்துறையும் உயர்கல்வியும் ரெண்டுமே. பள்ளி கல்வித்துறை திறமையின்மையால் நாசமாக போயிருக்குது. உயர்கல்வித்துறை வந்து ஊழலில் மூழ்கி முத்தெடுத்து கொண்டிருக்கிறது. Corruption to the core, hellbent upon corruption வாங்க. அந்த மாதிரி வந்து மிக மிக மோசமான ஒரு ஊழல் வந்து கல்வித்துறையில், பள்ளி கல்வித்துறையிலையும் கல்லூரித்துறையிலையும் நிலவுது. மந்திரியை மாற்றுறதால ஒன்றும் பிரச்சனை தீர்ந்துட போகிறது கிடையாது. ஆனால் அதை தான் இந்த அரசு ட்ரை பண்ணிட்டு இருக்குது.
இன்ஃபேக்ட் இந்த அதிக அமைச்சர் வந்த பிறகும் கூட வந்து அவரை விட இவர்கிட்ட இந்த எஃபிஷியன்சியும் இவங்க பண்ணாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியல. அவர் இருக்கும்போதாவது வந்து கவர்னர் கிட்ட முதல் போக்கு இருந்தாலும் அட்லீஸ்ட் குறைஞ்சபட்ச அட்மினிஸ்ட்ரேஷன் இருந்துச்சு, இங்கே அது கூட இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் சொல்கிறாங்க.
இருக்கும் மேபி கண்டிப்பாக. அதிலெல்லாம் நீங்கள் இது இந்த கருத்து ஒதுக்கி தள்ள முடியாத கருத்து. இந்த கருத்து கண்டிப்பாக ஒதுக்கி தள்ள முடியாத கருத்து தான். பல அவலங்களில் இதுவும் ஒன்று, பல அவலங்களில் இதுவும் ஒன்று. ஏன்னா கல்வித்துறை மோசமாக போச்சுன்னா யோசிச்சு பாருங்கள், அது எவ்வளோ பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும். அடுத்த ஒரு தலைமுறையை பாதிக்கும் இல்லையா? எஜுகேஷன் வந்து கொலாப்ஸ் ஆகி கிடக்குதுன்னா ரெண்டாக பிரித்தாங்க, பிரிச்சும் பலன் இல்லையா? Higher education and school education பிரித்தாங்க. என்ன பெருசாக கிழிச்சிட்டாங்க இவங்க.
கடந்த காலங்களில் அது இருந்திருக்கு. இதே Dmk கவர்மெண்ட்டில் டூ தௌசண்ட் சிக்ஸ் டு லெவனில் வந்து இதே பொன்முடியும் தங்கம் தென்னரசும் தான் பார்த்துக்கிட்டாங்க ரெண்டு பேரும், ஆளுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட். அப்போ எந்த பிரச்சனையும் வரல. இன்ஃபேக்ட் அப்போ சமச்சீர் கல்வி கொண்டு வந்தாங்க. ஆனால் அந்த சமச்சீர் கல்வியை ஏற்றுக்க மாட்டேன்னு இங்கே ப்ரைவேட் ஸ்கூல் சொல்லிட்டு இருக்கு. அதை வந்து இவங்க வந்து கவுண்டர் பண்ணாமல் அவங்க கேட்குற லிவரேஜ் எல்லாம் இவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் பார்க்க வேண்டியிருக்கு. அகெயின்ஸ்ட் Dmk கவர்மெண்ட் என்ன பண்ணாங்களோ, two thousand six to eleven என்ன பண்ணாங்களோ, அவங்களுடைய ப்ராக்ரஸாக அவங்களோட அச்சீவ்மெண்ட்ஸ் என்ன சொன்னாங்களோ அதுக்கு அகெயின்ஸ்ட் தான் இந்த கவர்மெண்ட் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது.
எஸ், அது உண்மைதான். அதில் மாற்று கருத்துக்கு எந்த சந்தேகமும் இல்லை. You are right.
என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இதுவரை எங்களோட இந்த கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு.
நன்றி நன்றி நன்றி.